ஹாய் மக்களே, ஹிந்தி biggboss18 episode number வந்து 54 பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். யூடியூபே உங்களை பத்தி ஒன்று போட்டு கொடுத்துருச்சு. என்னன்னா, நிறைய பேர் வந்து வீடியோ பாக்குறாங்க, அதுவும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தான் நிறைய பேர் பாக்குறாங்க. அதனால தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அந்த டைம் கார்டு டாஸ்க்கை தான் காட்டுறாங்க. அது வந்து நேத்தோட முடிஞ்சது இல்லை, முடியல, பாதிலே இருந்துச்சு, அதோட கண்டினியூ பண்றாங்க. டைம் கார்டு டாஸ்க்கை தான் காட்டுறாங்க. அப்போ வந்து பிக் பாஸ் வந்து கரண் கிட்ட கேட்கறாரு, நீங்க வந்து இப்போ உங்க எதிரிக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா இல்ல உங்க ஃப்ரெண்டுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களான்னு கேட்கும்போது கரண் சொல்றாரு, அஃப்கோர்ஸ் என்னோட ஃப்ரெண்டுக்கு தான் நான் சப்போர்ட் பண்ணுவேன்னு பிக் பாஸ் கிட்ட சொல்லிருக்காரு. ஷில்பா வந்து அவங்க பின்னாடியே பார்த்துனே இருக்காங்க. ஏன்னா அவங்க தானே நடுவர், அவங்க தான் பார்த்துனே இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஷில்பா வந்து ஒரு ரூல்ஸை வந்து சேஞ்ச் பண்றாங்க. என்னன்னா, இதுக்கப்புறம் வந்து யாருக்கும் நான் ரெஸ்ட் கொடுக்க போறது இல்ல, ரெஸ்ட் கொடுக்கறதுனால தான் நீங்க அப்பப்போ ஏந்திருக்கீங்க, இதுக்கப்புறம் நான் ரெஸ்ட் கொடுக்க போறது இல்ல, நடந்துனே தான் எதா இருந்தாலும் நீங்க பேசணும்னு சொல்றாங்க. நடந்துனே தான் இருக்காங்க. கரண் வந்து ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல வந்து கொஞ்சம் நிக்கிறாரு. ஏன்னா அவர் என்ன சொல்றாருன்னா, ரொம்ப நேரம் போற போல இருக்கு, எங்களுக்கு வந்து ஒரு ரன்னிங் ரேஸ் போல வச்சிருங்க, நாங்க இதை முடிச்சிடறோம்னு சொல்லவே அந்த இடத்துல வந்து அவர் நடந்துனே பேசியிருக்கலாம். பட் அவர் வந்து நின்னுறாரு. அதை பார்த்தோன்னே அவினாஷ் ஈஷாலாம் என்ன சொல்றாங்கன்னா, அவர் நிக்கிறாரு அவர் நிக்கிறாருன்னு சொன்னோடனே ஷில்பா என்ன பண்றாங்க, ஈஷா தான் இந்த வார டைம் கார்டுன்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்டோடனே மத்த ஹவுஸ் மேட்டெல்லாம் ரொம்ப கோவமா இருக்காங்க, கத்துறாங்க, நீங்க வந்து ஃபேராவே இல்ல, ஃபேராவே நீங்க சொல்லல, அவர் எங்க நின்னாரு, நீங்க அதுக்குள்ள நீங்க ஈஷா தான் வின் பண்ணாங்கன்னு சொல்றீங்கன்ட்டு எல்லாரும் கத்துறாங்க. திக்விஜயும் கஷிஷும் ரொம்பவே இதுன்றாங்க, இது வந்து ஃபேரான கேமே கிடையாது, நீங்க வந்து டிசிஷன் வந்து கரெக்டாவே எடுக்கல, நீங்க எல்லாம் நடுவரா அப்படி இப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் இந்த டாஸ்க் எல்லாம் முடிஞ்சிட்டோன்னே ஈடன் வராங்க. நான் டாஸ்க் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்ககிட்ட வந்து பேசுறேன்னு சொன்னோன்னே ஈடன் வந்து ரஜத் கிட்ட சண்டை போடுறாங்க. நீ உன்ன போல நான் உள்ள வந்திருக்கேன், உள்ள நீ வந்து வெளியெல்லாம் உனக்கு கேஸ் இருக்கு, அதெல்லாம் தெரியுமா ஃபர்ஸ்ட் இங்க இருக்கிறவங்களுக்கு, உன்ன போல கேஸ் உடைய நான் உள்ள வந்திருக்கேன் அப்படி இப்படின்னு பேசுறாங்க. இவங்களுக்குள்ள சண்டை கொஞ்சம் அதிகமாயினே போகுது. அதுக்கப்புறம் வந்து ஸ்ருதிகாவும் சொல்றாங்க, இந்த ஃபைனல் டிசிஷன்ல எனக்கு வந்து உடன்பாடே கிடையாது, இது வந்து அன்ஃபேரா தான் இருக்கு, நடுவர் தான் தீர்ப்பு சொல்லணும், ஆனா அந்த நடுவரே வந்து கரெக்டான தீர்ப்பு சொல்லலன்ட்டு ஸ்ருதிகா வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து திக்விஜய் வந்து அவருக்கு ரொம்பவே டென்ஷன் ஆயிடுச்சு இந்த டிசிஷன்ல. திக்விஜய் வந்து கரண் பின்னாடியே போயின்னு சொல்லிருக்காரு, நீங்க போய் கேளுங்க, நீங்க ஏன் சும்மா விடுறீங்க, நீங்க போய் இது வந்து அன்ஃபேர் தான், இது ஃபேரே கிடையாது இந்த கேம், நீங்க போய் கேளுங்கன்ட்டு கரண் கிட்ட சொல்லினே இருக்காரு. ஆனா வந்து கரண் வந்து எதையும் கேட்கற போல இல்ல. அதுக்கப்புறம் வந்து திக்விஜய் வந்து அப்செட் ஆயிட்டாரு ஷில்பா மேலையும் கரண் மேலையும். அவர் எவ்வளவு தூரம் சொல்லி யாருமே எதுவுமே கேட்கல. அதுக்கப்புறம் சும்மா ஒரு கட்டத்துல என்ன கேக்குறாங்கன்னா, நீங்க வந்து ஃபேரா நடந்துக்கிறீங்களான்ட்டு ஷில்பா மேம் கிட்ட கேட்கும்போது ஷில்பா என்ன சொல்றாங்க, நான் ஃபேரா தான் நடந்துக்கினேன், கரண் வந்து ரெண்டு வாட்டி நின்னா, ஆனா நான் வந்து அதை வந்து கண்டுக்கல, ரெண்டாவது வாட்டி பண்ணும்போது தான் நான் வந்து ஈஷா வின் பண்ணிட்டாங்கன்னு சொன்னேன்ட்டு சொல்றாங்க. தனியா பேசு, நான் யாரை தான் நம்புறது, ஷில்பா ஒரு மாதிரி நம்பிக்கிட்டே இருந்துன்னு நம்மளுக்கு ஃபேராவே பேச மாட்டேங்கிறாங்க, அதே போல ஸ்ருதிகாவும் இப்படி இருக்கா, நான் யாரை தான் நம்புறதுன்னு தனியா பேசின்னு இருக்காரு. திக்விஜயும் கரணும் பேசின்னு இருக்காங்க. நீங்க வந்து ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க, எதுவுமே எதுவும் கேட்க மாட்டேங்கிறீங்க, அவங்க ஃபேராவே நடந்துக்கல, நீங்க அவங்க கிட்ட ஒரு வார்த்தையாச்சும் கேட்கணும்ல, நீங்க இப்படி அமைதியாவே இருக்கலாமா கரண்ட்டு திக்விஜய் வந்து ஃபோர்ஸ் பண்றாரு, நீங்க போய் கேளுங்கன்னா. ஆனா கரண் வந்து கேட்கற போலே இல்ல. அதுக்கு கஷிஷும் ஈடனும் பேசின்னு இருக்காங்க. அப்ப கஷிஷ் என்ன சொல்றாங்கன்னா, இந்த கரண் ஏன் கேட்க மாட்டேங்கிறான், கேட்டு இருக்கலாம்ல, இவன் வந்து அப்படிதான், இவங்க ரெண்டு பேரும் நல்லா பேசிப்பாங்க, ஆனா சண்டன் வந்து நல்லா அடிச்சுப்பாங்க, அதுக்கப்புறம் ஒன்னா ஆயிடுவாங்க, பேசிக்க மாட்டாங்க. இந்த கரண் வந்து ஓடி போய் ஒளிஞ்சிப்பான், எதுவுமே கேட்க மாட்டான்ட்டு ஈடனும் கேக்குறாங்க. கேட்டு இருக்கலாம்ல, அவரு எதுக்குமே கேட்க மாட்டேங்கிறாருன்ட்டு சொல்லின்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் கேக்குறாங்க ஷில்பா கிட்ட, உங்க பவரை வச்சு நீங்க எதுவும் பண்ணாத போலதான் இருந்துச்சு, அதை ஃபேரா பண்ணாத போலதான் இருந்துச்சுன்னு சொல்றாங்க. அதுக்கு வந்து ஷில்பா சொல்றாங்க, நான் ஃபேரா நடந்துங்கண்ணே, எனக்கு தெரியும் நான் ஃபேரா தான் நடந்துங்கண்ணே. திக்விஜய் அதை கேட்டுட்டு நீங்களா மேம்ட்டு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து கரண் வந்து திக்விஜய் வந்து கரண் கிட்ட கேக்குறாரு, இது போல ஷில்பா மேம் சொல்றாங்க நீங்க நின்னீங்களாமே அந்த இடத்துல ரெஸ்ட் எடுத்தாங்களாமே உண்மையா நிக்கிறதுக்கு. அது கரண் சொல்றாரு, ஆமா நான் நின்னதான், ஆனா அது வந்து கேட்கறதுக்காக தான் நின்னேன், நான் வந்து ரெஸ்ட் எடுக்கணுன்றதுக்காகலாம் நிக்கலன்ட்டு கரண் சொல்றாரு. அதுக்கப்புறம் ஈஷா வந்து வேலை சொல்றாங்க, என்ன நீங்க எல்லாம் அவங்க அவங்களுக்கு வேலை வந்து பிரிச்சு விடுறாங்க. அப்ப வந்து திக்விஜய்க்கு வந்து நீங்க வந்து பாத்ரூம் கிளீன் பண்ணணும், விவியனும் ஷில்பாவும் நீங்க வந்து கிச்சன்ல நீங்க தான் சமைக்கணும்னு சொல்லி ஷில்பா என்ன சொல்லுவாங்க, நான் விவியன் கூட எல்லாம் சமைக்க மாட்டேன்னு சொல்லிடுறாங்க. விவியன் என்ன சொல்றாருன்னா, ஷில்பா மேம் தான் நல்லா சமைப்பாங்க, அவங்களே சமைக்கட்டும்னு சொல்றாரு. கரணும் ஷில்பாவும் பேசி சும் இவங்க எல்லாரும் பேசியிருக்காங்க. நீங்க பண்ணது கரெக்டானு கரண் கேட்டதுக்கு ஷில்பா சொல்றாங்க, நான் பண்ணது எனக்கு கரெக்ட் தான், நான் கரெக்டா தான் நடந்துக்கிறேன்னு சொல்லிருக்காங்க. அந்த இடத்துல சும் கிட்ட ஷில்பா என்ன சொல்றாங்கன்னா, என்னது அவினாஷுக்கும் கரணுக்குமா போட்டி, ஈஷாக்கும் எடனுக்கும் தானே டாஸ்க், இவங்க எதுக்கு இதுல வராங்கன்ட்டு சொல்லின்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ரஜத்தும் ஷகத்தும் பேசின்னு இருக்காங்க. ஷகத் என்ன கேக்குறாங்கன்னா, நீங்க வந்து வயல்காரி என்ட்ரி எல்லாம் வராங்கல்ல, அவங்க கூட டக்குன்னு நீங்க ஒரு ரெண்டே நாள்ல பாண்ட் ஆயிடுறீங்க, அதுக்கப்புறம் அவங்க கிட்டே போய் சண்டை போடுறீங்க, இது எப்படிங்க உங்களுடைய எப்படிதான் நீங்க நடந்துக்கிறீங்கன்னே தெரியலன்ட்டு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. அவினாஷ்க்கு வந்து அந்த ஈஷாவை வந்து தூக்கி நிற்பாருல்ல, ரொம்ப அவருக்கு பெயின் ஆயிடுச்சு போல, மூஞ்சி கண்ணெல்லாம் வீங்கிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து சும் கரண் பேசின்னு இருக்காங்க பெட்ல. என்னன்னா இந்த டைம் கார்டு டாஸ்க்ல எப்பயுமே வந்து ஷில்பா மேம் வந்து எனக்கு சப்போர்ட் பண்றதே இல்ல, விவியனுக்கும் எனக்கும் டைம் கார்டு டாஸ்க் வந்து அப்ப கூட விவியனுக்கு தான் சப்போர்ட் பண்ணாங்க, எனக்கு வந்து அவங்க இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணதே இல்ல, ஃபேராவும் நடந்துக்கல அவங்க சொல்லி இருக்காங்க. அதுக்கு சும்மா ஆமா ஆமான்ட்டு அவங்க அவர் சொன்னதுக்கெல்லாம் எஸ் எஸ்ன்னு சொல்லி இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து கரண் சொல்றாரு, இப்ப அவினாஷ் கேங் எல்லாம் பாருங்க, அவங்க என்னதான் அவங்களுக்கு ஃப்ரெண்டுக்குள்ள வந்து சண்டையே கிடையாது, சண்டையும் போட்டுக்க மாட்டேங்கிறாங்க, ஆனா நம்ம அப்படி கிடையாது, அவ்வளவு ஒற்றுமையெல்லாம் இல்ல, நம்மளுக்குள்ளே நம்ம அடிச்சுக்கிறோம், ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே அடிச்சுக்கிறோன்ட்டு கரணும் சும்மா பேசின்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஷ்ருதிகா வந்து நைட்டு பெட்ல படுக்கிறாங்க. ஆனா அவங்க கூட வந்து சும் படுக்கல, கரண் கூட தான் படுத்துன்னு இருக்காங்க. அப்ப வந்து கரண் கிட்ட வந்து சும் சொல்றாங்க, நான் அங்க என் பெட்ல படுத்துக்குவா இல்ல உங்க கூட படுத்துக்குவான்னு சொன்னதுக்கு உனக்கு என்ன இஷ்டமோ அதை பண்ணுன்ட்டு கரண் சொல்றாரு. ஆனா வந்து சும்மா வந்து கரண் பெட்லயே படுத்துக்கினாங்க. ஸ்ருதிகா வந்து பயந்துன்னு அவங்க பெட்லயே. அப்பதான் வந்து திக்விஜய் வந்து சொல்றாரு, are you okay, உங்களுக்கு தான் பயமா இருக்குமே, நீங்க ஏன் தனியா படுக்கிறீங்க, அதித்தி கூட படுக்க வச்சுக்கலாமேன்னு சொன்னதுக்கு பரவாயில்ல நான் எதுவும் பயப்படல, நான் படுத்துக்கிறேன்ட்டு ஸ்ருதிகா சொல்றாங்க. அதுக்கப்புறம் மார்னிங் ஏந்து காட்டுறாங்க, எல்லாரும் டான்ஸ் ஆடிருக்காங்க. அப்ப சும்மா வந்து கரணை கேக்குறாங்க, are you ஓகேன்றதுக்கு ஓகேன்னு சொல்றாங்க. அதே போல வந்து ஷில்பாவும் கேக்குறாங்க, பிரெயின் ஓகேவான்னு கேட்டதுக்கு இல்லை எனக்கு எப்பயுமே பிரெயின் ஓகேவா தான் இருக்கும்ட்டு சும் வந்து சாப்பிட்டு இருக்காங்க. அப்ப வந்து விவேன் கேக்குறாரு, பிரேக்ஃபாஸ்ட் நல்லா இருக்கான்னு கேட்கும்போது சும் சொல்றாங்க, நல்லா இருக்கேன்னு சொல்றாங்க. காட்டுறாங்க கிச்சன்ல வந்து அவினாஷ் விவியன் தான் வேலை செய்யறாங்க. இப்பதாங்க புதுசா நான் பாக்குறேன், விவியன் கூட அப்பப்ப வேலை செஞ்சு பாத்துக்கிறேன், ஆனா அவினாஷ் வந்து கிச்சன்ல வேலை செஞ்சு நான் பார்த்தது இல்ல, நின்னு இருப்பாரே தவிர அவர் வேலை செஞ்சு நான் பார்த்தது இல்ல. இவங்க ரெண்டு பேரும் தான் அந்த வெஷல் வாஷிங் எல்லாம் கிளீன் பண்ணிருக்காங்க. அப்ப புலம்பினே இருக்காங்க, என்னன்னா இவன் டைம் ஈஷா டைம் கார்டு ஆனா நம்ம ஃப்ரீயா இருக்கலாம்னு பார்த்தா கடைசியில நம்மளுக்கு தான் அவ எல்லா வேலையும் கொடுக்குறான்ட்டு சொல்லி இருக்காங்க. அப்பதான் வந்து அவினாஷ் வந்து எட்டி பாக்குறாரு. அப்ப வந்து மசாஜ் பண்ணின்னு இருக்காரு ரஜத் ஈஷாவுக்கு. அப்பதான் சொல்லிருக்காங்க, நம்மளுக்கு வேலை கொடுத்துட்டு அவன் மசாஜ் வாங்கின்னு இருக்கான்ட்டு ஈஷாவை சொல்லிருக்காங்க. அப்ப பிக் பாஸ் கிட்ட வந்து இவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க தப்பான பர்சனை வந்து சூஸ் பண்ணிட்டோம்ட்டு ஆனா ஜாலியா தான் சொல்லிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அதிதி வந்து டான்ஸ் ஆடிருக்காங்க. அந்த இடத்துல வந்து சாரா, ரஜத், அதிதி இவங்க எல்லாம் இருக்காங்க. அப்ப வந்து டான்ஸ் ஆடினு இருக்கும்போது ரஜத் வந்து திரும்பிக்கிறாரு. திரும்பினா அதுக்கப்புறம் வந்து எல்லாரும் ஆடுங்க ஆடுங்கன்னு சொல்றாங்க. அதுதான் வந்து அதிதி என்ன சொல்றாங்கன்னா, நான் உள்ள வந்து ஆடுறேன்னு சொல்றாங்க. அப்ப வந்து ரஜத் என்ன சொல்வாரு, சாரா கிட்ட இவங்க போட்டாங்கல்ல அந்த ஸ்டெப் பண்ணி பார்த்தேன், ஆனா எனக்கு வரவே இல்லைன்னு சொல்லி சிரிக்கிறாரு. விவியன் வந்து ஸ்ருதிகா கிட்ட வந்து அந்த கார்டன் ஏரியா இருக்குல்ல, அங்க வந்து கேக்குறாரு, அந்த சோப்பு எங்க வச்சேன்னு கேட்கும்போது ஸ்ருதிகா சொல்றாங்க, எனக்கு தெரியாது, நீங்களே கெஸ் பண்ணுங்க நான் எங்க வச்சிருப்பேன். அதுதான் விவியன் கேக்குறாரு, சொல்லுன்ட்டு கேக்குறாரு. அதுக்கு வந்து ஷக சொல்றாங்க, அவர் கேட்டதுக்கு வந்து நம்ம உடனே பதில் சொல்லணும், அவர்லாம் வந்து டக்குன்னு வந்து நம்ம சொல்றதை கேட்டுக்க மாட்டாருன்னு சொல்லும் போது விவியன் சொல்றாரு, நானும் ஸ்ருதிகா தானே பேசினு இருக்கேன், நீ ஏன் நடுவுல வரேன்னு கேட்கும்போது ஷகத் என்ன சொல்லுவாங்க, நான் ஸ்ருதிகா கிட்ட தான் சொல்றேன், உங்ககிட்ட ஒண்ணும் சொல்லலன்ட்டு ஷகத் சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து சாரா, ஈடன், ஸ்ருதிகா இவங்க எல்லாம் பேசினு இருக்காங்க. யாரை பத்தினா, அதாவது சண்டை வந்துச்சு அந்த டைம் கார்டு டாஸ்க் நடந்துச்சுல, அப்ப வந்து ஈடனுக்கும் ரஜத்துக்கும் சண்டை வரும்போது ஷில்பா மேம் வந்து நல்லா என்ஜாய் பண்ணாங்கன்னு சாரா சொல்லிருக்காங்க. அப்ப ஸ்ருதிகாவும் சொல்றாங்க, ஆமா அவங்க நல்லா என்ஜாய் பண்ணிட்டு தான் இருந்தாங்க, அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடும்போது அவங்க என்ஜாய் பண்ணி சிரிச்சுட்டு தான் இருந்தாங்க, அங்க வந்து எதுவுமே அவங்க தடுக்கல. கேட்டா என்ன சொல்லுவாங்கன்னா, நான் ஒண்ணுமே பண்ணல, நான் எதுவுமே பண்ணல, அந்த இடத்துல தடுத்துருக்கலாம்ல, அவங்க நல்லா என்ஜாய் பண்ற போலதான் இருக்குன்ட்டு ஸ்ருதிகா சொல்லின்னு இருக்காங்க. அதுக்கு ஈடனும் சொல்றாங்க, ஆனா ஷில்பா மேம் ஒரு நாள் நான் கண்டிப்பா இதை வச்சு சண்டை போடுவேன், எனக்கு எவ்வளவு கை வலி கால் வலியா இருந்துச்சு தெரியுமா அந்த டைம் கார்டு டாஸ்க்ல, ஆனா அவங்க வந்து ஃபேராவே அன்ஃபேரா தான் இருந்துச்சு, கண்டிப்பா ஒரு நாள் நான் அவங்க கூட சண்டை போடுவேன்னு எடின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ரேஷன் டாஸ்க் வருது. ஹவுஸ்மேட்டால வந்து உட்கார வச்சு ஒரு ரேஷன் டாஸ்க் கொடுக்குறாங்க. அது என்னன்னா மியூசிக்கல் சேர் தாங்க. மியூசிக்கல் சேர்ல வந்து மியூசிக் கட் ஆயிட்டோன்னே இவங்க வந்து சேர்ல உட்காரணும். அப்ப வந்து ஃபர்ஸ்ட் சும் தான் வின் பண்றாங்க. அப்ப முட்டையை வந்து சும் எடுத்துக்கினாங்க, நான் கொடுக்க போறது இல்ல, என்கிட்ட என்னோட கண்ட்ரோல்ல இருக்கட்டும்னு சொல்றாங்க. அதே போல வந்து கரண் வந்து ரெண்டாவதா உட்கார்றாரு. அப்ப வந்து அவினாஷ் அவர் பின்னாடி இருப்பாரு. ஈஷா சொல்றாங்க, இது தப்பு, அவினாஷ் தான் உட்காரணும், நீங்க அங்க இருந்து வந்து உட்காந்துட்டீங்க, இது தப்புன்னு சொல்லிருக்காங்க. கரண் சொல்றாரு, ஷில்பா கேட்ட பாத்தீங்களா உங்க நீங்க டைம் கார்டு ஆகி விட்டீங்கல்ல, அவங்க நியாயமா பேசுறாங்களான்னு சொன்னதுக்கு ஷில்பா சொல்றாங்க, அவங்க நியாயமா பேசாததுனால தான் நானும் இந்த கேம்ல விளையாடல, இன்னும் கேம் விளையாடாமலே இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லாருமே சொல்றாங்க ஈஷா பண்றது தப்பு, கரண் வந்து ஃபேரா தான் விளையாடுறாருன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க கரண் வந்து உட்காந்துறாரு. கரண் என்ன எடுக்கிறாருன்னா அரிசி எடுக்கிறாரு. அரிசி வந்து என்னோட கண்ட்ரோல்ல இருக்கட்டும்ட்டு அரிசி எடுத்துக்கிறாரு. அதுக்கப்புறமா அவினாஷும் பேசினு இருக்காங்க. ஈஷா என்ன சொல்றாங்க, நீ ஏன் எதுவுமே வந்து ஹவுஸ்மேட்டுக்கே பண்ண சொல்லிட்ட, நீ வந்து உனக்குன்னு தனியா எடுத்து வச்சிருக்கலாம்ல, உன் கண்ட்ரோல் இதெல்லாம் எடுத்து வச்சிருக்கலாம்லன்னு கேட்கும்போது அவினாஷ் என்ன சொல்றாருன்னா, இது என்னோட கேம், என்னோட கேம், நான் இப்படிதான் விளையாடுவேன், நீ எல்லாம் அதை சொல்லாதன்ட்டு இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. நேற்று.